அன்பான வணக்கம். நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது உண்மையிலே மகிழ்ச்சி அடைஞ்சது நான் தான். ஏன்னா இது எனக்கு மூணாவது நிகழ்ச்சி. இன்னைக்கு பேசுகிற எல்லாருமே அதிகபட்சம் 3 நிமிஷத்துக்கு மேலே பேசவே இல்லை. அப்போ நீங்கள் ஒட்டுமொத்தமாகவே ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும் போல தெரியுது. ஏன்னா வாழ்த்துறை வழங்க வர்ற எல்லாருமே நன்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மேடையில் நான் ஒரு விஷயம் கவனித்தேன், வாழ்த்த வந்த எல்லாருமே நன்றி சொல்கிறாங்க. இந்த ஒரு பண்பு போதும் இந்த சங்கம் வளர்றது. நன்றி சொல்வது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு பண்பாக நான் வளர்வதற்கு நான் பார்க்குறேன். அப்புறம் யார் நன்றி சொல்ல முடியும்னா, உண்மையாக இருக்கிறவங்க, நேர்மையாக இருக்கிறவங்க மட்டும்தான் நன்றி சொல்ல முடியும். உங்களையெல்லாம் எனக்கு இதற்கு முன்னால் தெரியாது. ஆனால் இதற்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்க வேண்டியவன். கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களுக்கு முன்பாக ஒரு பூர்வ ஜென்ம தொடர்பு போல ஒரு இளைஞன் என்னை சந்தித்து என்னுடைய திரைப்பட குழுவில் வந்து இணைஞ்சு அப்புறம் பிள்ளையா மாறி இப்போ வரைக்கும் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற நிரோஜன் என்னைய வந்து இந்த விழாவுக்கு அழைச்சார். நிரோஜனை பற்றி எனக்கு ஒரு அபிப்பிராயம் உண்டு. சரியானதை மட்டும்தான் அவன் செய்வான், சரியான பாதையில் மட்டும்தான் அவன் போவான். அப்படி ஒரு குணத்தை அந்த சின்ன வயசுல இருந்தே நான் பார்த்தனால நிரோஜன் அழைத்ததும் நான் மறுப்பு எதுவும் சொல்லாமல் இதில் நான் வந்து கலந்துக்கிறதுக்கு நான் உடனே சரின்னு சொன்னேன். இந்த Tamil Nadu press and media reporters union தலைவர் திவான் மைதீன் அவர்களுக்கும், மாநில பொதுச் செயலாளர் இன்று பிறந்தநாள் காணும் டாக்டர் SJ Thanika அவர்களுக்கும், விஜய் சூர்யா இருக்காங்க, பரவாயில்லை, இன்றைக்கி அவருக்கு பிறந்தநாள் இருக்கட்டும், பிறந்ததாக இருக்கட்டும். மாநில துணைத் தலைவர் திரு விஜய் சூர்யா அவர்களுக்கும் அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மாநில பொருளாளர் மாரியப்பன், செயலாளர் பாலு, மத்திய சென்னை தலைவர் உமாசங்கர், தம்பி நிரோஜன், இப்படி இந்த நிகழ்ச்சிக்கு எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு தலைமையின் கீழ் பத்திரிகையாளர்களாக நீங்கள் பணிபுரிய வந்திருப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருகிறது. நான் சென்னைக்கு வரும்போது முத முதல்ல பத்திரிகையாளனாகணும் தான் வந்தேன். இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய சிறிய கிராமத்திலிருந்து இந்த உலகத்தில் நான் முதல் முதலாக தொடர்பு கொண்டது அப்படின்னா பத்திரிகை தான். ஒரு துணுக்கு நகைச்சுவை எழுதி அனுப்புவது, துணுக்கு செய்தி எதையாவது எழுதி அனுப்புவது, அப்புறம் கவிதை எழுதி அனுப்புவது. அப்போ எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கிளை நூலகத்தோட ஜன்னல்ல இருந்து பார்க்கும்போது மெட்ராஸில் இருக்கிற ஒரு பத்திரிக்கை அலுவலகம் தான் தெரியும் எனக்கு. அப்போ அங்கே வர்ற சின்ன சின்ன புஸ்தகங்களின் வழியாக நாளிதழ்கள், வார இதழ்கள், தினச்செய்திகள் இதெல்லாம் படித்து அதில் எழுதுகிற எழுத்தாளர்களும் அதில் பணிபுரியவர்களும் எனக்கு சூப்பர் ஸ்டார்களாக இருந்தார்கள். அந்த வயதில் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு மாய பூதம் ஒருத்தனை பிடிச்சிருச்சுன்னா அவனால் எந்த இடத்துலையும் நிம்மதியாக வேலை செய்ய முடியாது. அவன் நோக்கம் பூரா இன்னும் சரியான வார்த்தையில் சொல்லணும், ஒரு கள்ளக்காதலையை சந்திக்கிற ஆவேசத்தோடையே இருப்பான். கோடம்பாக்கத்தை நோக்கி வர்றதுக்கு அவன் எப்பயுமே தயாராகவே இருந்துகிட்டு இருப்பான். வேலையே இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் ஒரு நாள் போயிடும். ஒரு வேலையே இல்லாத மாதிரி இருக்கும். அப்புறம் சென்னைக்கு வந்துட்டு ரொம்ப வறுமை அதிகமாகிடுச்சுன்னா ஊருக்கு போயிடுவேன். அப்படி ஊருக்கு போனப்போ வீட்டில் நம்மளை கவனிச்சுட்டு எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்கிறான், ஆனால் பரபரப்பாகவே இருக்கானே எப்படி அப்படின்னு நம்மளை கவனிப்பாங்க. சிலர் கேலியெல்லாம் செய்ததும் உண்டு. நாய்க்கு ஒரு வேலையும் இல்லை, ஆனால் நிற்க நேரம் இல்லை. நாயை பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வேலையும் இருக்காது, ஆனால் அதுக்கு நிற்கிறதுக்கு நேரம் இருக்காது. இங்கிட்டு ஓடும், அங்கிட்டு ஓடும், வானத்தை போய் பார்க்கும், அந்த பக்கம் இங்கிட்டு கொலை குலைக்கும், மறுபடியும் வந்து படுத்துக்கிறோம். லேசாக காற்றடிச்சு மரம் ஆடிடுச்சுன்னா எந்திரிச்சு குலைச்சிடறோம். ஸோ அப்படி ஒரு பத்திரிகையாளராக தான் வரணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பமாக இருந்துச்சு. ஸோ உங்களையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த நாட்கள் எனக்கு நினைவில், அது நம்மகிட்ட உண்மைத்தன்மையோடு அதை நம்ம நெருங்கி போகும்போது நம்மளை எங்கெங்கெல்லாம் எந்தெந்த இடத்துலலாம் நமக்கு இவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை நாம் முன்கூட்டியே அறிந்திருந்தால் அவற்றிலிருந்து நாம் மிக எளிதாக வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த படத்தை நான் உங்களுக்கு பரிந்துரை பண்ணணும்னு நான் நினச்சேன். ஏன்னா சக்கர வியூகத்துக்குள்ளே போயிட்டு அபிமன்யு மாதிரி கடைசி வரைக்கும் நம்ம கத்தி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியும். மீதியும் வெளியே வரணும், நம்மளும் வெளியே வரணும்.
நீதியும் வெளியே வரணும், நம்மளும் வெளியே வரணும். ஸோ அப்படி ஒரு அடிப்படையில் வந்து நான் எனக்கு வந்து இப்போ ஆரம்பத்தில் வந்து எல்லோரும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேசும்போது எனக்கு மனசில் பட்டது என்னென்னா, செயல் வீரர்கள் பேசுவதில்லை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். உங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு செயல் வீரர்களாக தான் எனக்கு பட்டுச்சு. ஸோ செயல் வீரர்கள் பேசுறதில்லை. இப்போ உதாரணத்துக்கு டைரக்டர்ஸ் நாங்கள் நிறையா பேசுவோம், ஆனால் கேமராமேன் பேசவே மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கேமராமேன்கள் வந்து படப்பிடிப்பு தளத்தில் வந்து பேசவே மாட்டாங்க. நம்ம 100 வார்த்தை சொல்கிறத கண்ணிலே சொல்லி விஷயத்தை முடிச்சிருவாங்க அப்படின்னு பேசவே மாட்டாங்க நம்மால். ஸோ அது மாதிரி செயல் புரிகிறதுல உங்களுக்கு இருக்கிற அந்த ஈடுபாடையும் நான் புரிஞ்சுக்கிறேன். உண்மையிலேயே ஒரு நினச்சி பார்க்கவே ரொம்பவும் ஆச்சரியமான, அதே சமயத்தில் திகிலாக இருக்கக்கூடிய ஒரு வழக்கை கண்டுபிடிச்சு அந்த தகப்பனுக்கு நீதியை கொண்டு போய் சேர்த்த நிரோஜனை நான் அந்த நேரத்தில் பாராட்டுறேன். அப்போ காவல்துறை தம்பி சொன்னது போல தம்பி என்னிடம் சொன்னார், அண்ணா என்னை ஒரு பெயர் சொல்லி நீங்கள் இன்னும் அழைக்கவில்லையே என்று என்னிடம் சொன்னார். தம்பி கீழே அமர்ந்து தன்னுடைய விருப்ப பாடல் ஒன்றை சொன்னார். அந்த விருப்ப பாடலை ஆச்சரியமாக தம்பியை பார்த்தேன். அது நான் சிறு இளைஞனாக இருக்கும் பொழுது வந்த புரட்சி பாட்டு. அந்த பாட்டை வந்து தம்பி சொல்கிறாப்லே சவுந்தரராஜா, நடிகர் சவுந்தரராஜா சொல்கிறாப்லே நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நான் ஏன் இங்கே வந்திருக்கேன்னு. நான் இங்கே வந்தது இந்த இதை கழுத்தில் மாட்டுறதுக்கு தான். இதை கழுத்தில் மாட்டும் பொழுது என் மனசுக்குள்ளே நான் ஒன்று சொல்லிக்கிட்டேன், நீதியின் குரல் நீதிமானா வாழு. நீதியின் குரல் சவுந்தரராஜா, நீதிமான் சவுந்தரராஜா வாழு அப்படின்னு என் மனசில் நான் சொல்லிக்கிட்டேன். அப்படி நான் நீண்ட நேரம் உங்களோட உரையாடணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. இருந்தாலும் வேலை முடிஞ்சிருச்சு, அடுத்த வேலைக்கு நாங்கள் போகிறோம்னு நீங்கள் பார்க்குற அந்த பார்வை இருக்குது பார்த்தீங்களா? நான் கீழே வரும்போது வேறு நான் பார்த்துட்டு வேறு வந்துட்டேன். மணி வேறு 8:30 மணி, 8 மணி ஆயிடுச்சா? 7:30 ஆயிடுச்சு. ஸோ உங்களுடன் நானும் ஒரு நிருபராக பயணிக்க விரும்புகிறேன்.
இந்த பத்திரிகையாளர் சங்கத்தில் நானும் ஒரு உறுப்பினர். முன்கூட்டியே எனக்கு தெரிந்திருந்தால் முதல்ல நான் பாஸ்போர்ட் போட்டு அப்படியே கொடுத்து அனுப்பியிருப்பேன். ஏன்னா என்னுடன் இருக்க என் பிள்ளைகள் எல்லாம் இங்கே இருக்கும் பொழுது அப்புறம் நான் எங்கே போகிறது, நான் இங்கே தான் வரணும். ஸோ அதனால் இந்த பத்திரிகையாளர் சங்கம் நீதியின் குரலாக ஓங்கி ஒலிக்கட்டும். இந்த பத்திரிகையாளர் சங்கத்திலிருந்து ஒரு நிருபர் வெளியில் வந்து ஒரு விஷயத்தை சொன்னால், ஏன்னா இன்னைக்கு உலகமே இரண்டு தான், இன்னைக்கு உலகமே இரண்டாக மாறிடுச்சு. எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் பார்க்குறாங்க, எதை பார்க்குறாங்க. இன்னைக்கு ஒட்டு மொத்த சமூகமே இதை நோக்கி போய்கிட்டு இருக்கு. எத்தனை பேரை எதை பார்க்க வைக்கிறது, அதுக்கு தான் செய்திகள் உருவாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, அதுக்கு தான் வைரல்கள் உருவாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஏதோ ஒரு கருத்தை நம்ம சொல்றோம், அந்த கருத்தை சம்பந்தம் இல்லாத இடத்துல கொண்டு போய் கோர்த்து விட்டு அதை வைரல் ஆக்குறாங்க. அப்ப எல்லா செயல்பாடுகளையுமே கவனிச்சு அதில் ஒரு அட்ராக்ஷனை உருவாக்குறதுக்கு தான் பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இந்த பத்திரிகையாளர் சங்கம் அதை செய்யாது. அதற்கு மாறாக எது உண்மையோ, எது நியாயமோ, எது மக்களுக்கு தேவையோ, அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற எனக்கு ஒரு ஆழமான நம்பிக்கை. உங்களுடைய அணுகுமுறையிலும் உங்களுடைய பேச்சிலும் நீங்கள் காட்டிய காணொலியிலும் என்னால் ஆழமாக உணர முடிஞ்சிச்சு. நீங்கள் செய்திகளை உருவாக்குபவர் அல்ல, உண்மையை வெளியே கொண்டு வருபவர்.